அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300. இப்போ இந்த நூலில் நாம் இதுவரையிலையும் 299 பாடல்கள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது அந்த இறுதி பாடல். இந்த பாடலோட புலிப்பாணி ஜோதிடம் 300 அப்படிங்கிற அந்த நூல் பூரணம் பெறுகிறது. அதனுடைய விளக்க உரை முடிவு பெறுகிறது. இந்த நூலினுடைய முதல் பாடலை நாம் தொடங்கினது 26/10/2022. ஏறத்தாழ 2.75 வருஷமா இந்த பாடலினுடைய அனைத்து நுட்பங்களையும் புலிப்பாணி சித்தர் எப்படி அந்த 300 பாடல்களுக்குள்ள சொருகி இருக்கிறாரு அப்படிங்கிறத மிக தெளிவாக விளக்கம் கொடுத்துக்கிட்டே வர்றோம். அந்த பாடல்களில் இருக்கிற நுட்பமான புராண செய்திகள், வேத வேதாந்த கருத்துக்களுக்கும் சோதிடத்துறைக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு, அந்த பாடல்களிலே இருக்கக்கூடிய பரிபாசை வார்த்தைகள், அந்த பரிபாசை வார்த்தைகள் எந்தெந்த சம்பவங்களை சுட்டி காட்டுது, மிக தெளிவாக விளக்கம் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறோம். இன்னைக்கு அதனுடைய இறுதி பாடல் எந்தெந்த விஷயங்களை முதல்ல எடுத்து சொல்லணும், அந்த பலாபலன்களை சொல்வதற்கு முன்னால் அவங்க ஜாதகத்துல எந்தெந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் அந்த பாடல்ல சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பிறகு பார்ப்போம். காணப்பா குருபதியின் நிலைமை பாரு, கணமுள்ள ராசி நின்ற நிலையை பாரு, வீணப்பா லக்கினேசன் நிலையை பாரு, விதமான ஜென்மனுட திசையை பார்த்து ஊனப்பா உன்மனதை திடப்படுத்தி உத்தமனே ஊழ்வினையை எடுத்துச் செப்பு, ஆனப்பா போகருட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி 300 முற்றே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. காணப்பா குருபதியின் நிலைமை பாரு அப்படின்னு அந்த முதல் அடியில தொடங்குறார். ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரும்போது அவருடைய ஜாதகத்தை விரிச்ச உடனேயே நாம முதல்ல பார்க்க வேண்டியது அவருடைய ஜாதகத்துல குரு பகவான் எந்த ராசி வீட்டுல இருக்கிறாரு, குரு பகவான் இருக்கக்கூடிய வலிமை என்ன, ஆட்சியில இருக்கிறாரா, உச்சத்துல இருக்கிறாரா, நட்பு வீட்டுல அல்லது லக்னத்துக்கு சுபஸ்தானங்கள்ல இருக்காரா, அசுபஸ்தானங்கள்ல இருக்காரா, குருவை பார்க்க சொல்றார். ஏன்னா நவ கிரகங்கள்லயே குரு பகவானுக்கு தான் உச்சபட்ச பவர். எப்படி கீழ் நீதிமன்றங்கள்ல ஒரு தீர்ப்பு எப்படி வந்தாலும் அதனுடைய இறுதி தன்மைங்கிறது சுப்ரீம் கோர்ட்ல முடிவாகுதோ, அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பல ஆதிபத்தியங்கள் பெற்ற பல கிரகங்கள், வெவ்வேறு கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் என்னவாக இருந்தாலும் அந்த பலன்களுடைய தன்மையை, அதனுடைய அசுபத்தன்மையை மாற்றி சுபத்தன்மையாக மாற்றக்கூடிய பவருங்கிறது குரு பகவானுக்கு இருக்கு. அதனாலதான் குரு பார்க்க கோடி தோஷம் விலகும், குரு பார்க்க கோடி நன்மை விளையும் அப்படிங்கிறது பழமொழி இருக்கு. அதே மாதிரி எப்படி உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் சபைன்னு அமைச்சிருக்கிறாங்க, ஐநா சபை. அந்த ஐநா சபையில வல்லரசு நாடுகள்ங்கிறது ஒரு 6-7 நாடுகள் தான். எத்தனை நாடுகள் சேர்ந்து எந்த மாதிரியான தீர்மானத்தை போட்டாலும் என்ன திட்டங்களை போட்டாலும் அந்த திட்டங்களை அனுமதிக்கிறதுக்கு எல்லா வல்லரசு நாடுகளும் ஒத்துழைக்கும். ஏதாவது ஒரு வல்லரசு நாடு அதை எதிர்த்துச்சுன்னு சொன்னா அந்த தீர்மானம் தோல்வியாகும், அந்த திட்டம் ரத்தாகும். இது அங்கே வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நவக்கிரக சாம்ராஜ்யத்துல குரு பகவானுக்கு அந்த வீட்டோ பவர். அப்ப அந்த ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அசுபத்தன்மை அல்லது அந்த கோளாறு அல்லது வந்து கஷ்ட நஷ்டம் இந்த மாதிரியான துன்பங்களை துயரங்களை கூட துடைத்து தூக்கி எறியக்கூடிய பவருங்கிறது குரு பகவானுக்கு இருக்கு. அதனால ஒருத்தருடைய ஜாதகத்தை வாங்கினோடனே அவருடைய ஜாதகத்துல குரு பகவானுடைய அம்சம் எப்படி இருக்கு பாருங்கிற. காணப்பா குருபதியின் நிலைமை பாரு, கணமுள்ள ராசி நின்ற நிலையை பாருங்கிறார். அதே அடியில் கணமுள்ள ராசிங்கிறார். சந்திர பகவான் நிற்கிற ராசியைத்தான் ஜென்ம ராசியும் பார்க்கணும். அதைத்தான் நம்ம பேப்பர்ல ராசி பலன் பார்க்கறதுக்கு கூட அல்லது அன்றாடம் காலண்டர்ல பார்க்குறோம் இல்லையா, ஒரு சொல் பலன் வரும். அதுல நன்று, சுபம், காரிய சித்தி, இப்படி ஏதாவது ஒரு சொல்லு தான் போடுவாங்க. இதை எதை அடிப்படையாக வச்சு பார்க்குறாங்கன்னா, இதுக்கு எது அடிப்படைன்னு சொன்னா அந்த ஜென்ம ராசி தான். அதாவது சந்திர பகவான் நிற்கக்கூடிய ராசி. அந்த சந்திர பகவான் ஆட்சியில இருக்கிறாரா, உச்சத்துல இருக்கிறாரா, நட்பு வீட்டுல இருக்கிறாரா, சுப கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறாரா, சுப பார்வை பெற்று இருக்கிறாரா, அதுக்கு தகுந்த பலனை தான் அந்த ஜாதகனுக்கு அவனுடைய விதிப்படி கிடைக்கும். அதனால எடுத்த உடனே முதல்ல குரு பகவானுடைய அம்சத்தை பார்க்கணும், அடுத்த சந்திர பகவானுடைய அம்சத்தை பார்க்கணுங்கிறார். அடுத்ததா வீணாப்பா லக்கினேசன் நிலையை பாரு. அத்தோட நின்றாதே, அத்தோட ஏமாந்துராதே. அந்த ஜாதகத்துல இருக்கிற லக்னம், லக்னாதிபதி, அந்த லக்னமும் லக்னாதிபதியும் பெற்று இருக்கக்கூடிய வலிமை அதையும் கணக்குல எடுக்கணுங்கிறார். அதோட விடக்கூடாது. விதமான ஜென்மனுடைய திசையை பாருங்கிறார். விதமான அப்படின்னா பலவிதமான அந்த திசையினுடைய தன்மை இருக்கு. ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னு சொன்னா அன்றைக்கு தேதிக்கு அந்த பையனுக்கு என்ன வயசு, என்ன தசா புத்தி அந்தரம் ஓடுதுங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த லாப நட்ட கணக்குகளை எல்லாம் அறுவடை செய்து அந்த ஜாதகனுக்கு வழங்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தசாபுத்தி அந்தர காலம். அப்ப அந்த தசாபுத்தி அந்தரம்ங்கிறது தாராபலத்தின்படி சுபதாரா வருகிறதா, ஜென்மதார திசையா, சம்பத்து தார திசையா, விபத்து தார திசையா, சேமத்தார திசையா, பிரத்யேகதார திசையா, அல்லது ஜாதகதார திசையா, அல்லது வததார திசையா, அல்லது மைத்திரதார திசையா, பரம மைத்திரதார திசையா, 9 வகையான திசை. அப்ப அந்த நேரத்துல அந்த ஜாதகனுக்கு நடக்கக்கூடிய அந்த திசைங்கிறது தாராபலத்தின்படி என்ன திசை, அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம்ங்கிறது ஜென்ம ஜாதகத்துல எந்த மண்டலத்துல இருக்கு, தேவ மண்டலத்துல இருக்கா, நரமண்டலத்துல இருக்கா, ராட்சச மண்டலத்துல இருக்கா, திசை நடத்தக்கூடிய கிரகம் என்ன வலிமை பெற்று இருக்கு, ஆட்சி பலத்துல இருக்கா, உச்ச பலத்துல இருக்கா, நட்பு கிரகத்தோட சேர்ந்து இருக்கா, சுபத்தன்மை பெற்றிருக்கா, அசுபத்தன்மை பெற்றிருக்கா, பாவாதிபத்தியத்தின்படி சுப பாவாதிபத்தியமா அல்லது அசுப பாவாதிபத்தியமா? சுப பாவாதிபத்தியம் எது? திரிகோணத்தான அதிபதியா இருந்தால் சுப பாவாதிபத்தியம், கேந்திராதிபத்தியம் பெற்றிருந்தால் அதுவும் சுப பாவாதிபத்தியம். அதே நேரத்தில் மறைவுத்தானம் 3, 6, 8, 12 அல்லது லக்னம் சரமா சிரமா உபயமா, அதுக்கு தகுந்தது மாதிரி அதனுடைய பாதக அமைப்பு இப்படி இத்தனை பாருங்கிறார். விதமான ஜென்மனோட திசையை பார்த்து இவ்வளவும் பார்த்துட்டு உடனே எடுத்த கௌதம்னு பலன் சொல்லாதே. மூணாவது அடியில சொல்றாரு பாருங்க, ஊனப்பா உன் மனதை திடப்படுத்தி. அப்ப உன்னிடம் ஜாதகம் கேட்க வந்த ஒருத்தன் அவனுக்கு நீ நல்ல பலன் சொல்லணும்னு சொன்னா, அவனுக்கு தெளிவான பலன் சொல்லணும்னு சொன்னா உன்னுடைய மனம் தெளிவா இருக்கணும். எடுத்தம் கௌத்தம்னு சொல்லி பலன் சொல்லிடக்கூடாது. அப்ப அதுக்கு நீ முத ஜோதிடனுக்கு உண்டான லட்சணத்தோட இருக்கணும். தினம் பூஜை புனஸ்காரம் பண்ணணும், உன்னுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும், குருநாதரை மதிக்கணும். தெய்வம் நேரில் வர்றது இல்லை, குருநாதர் மூலமா தான் வரும். அப்போ உனக்கு இந்த ஜோதிடத்துறைக்குன்னு சொல்லி இந்த ஜோதிட கலையை உனக்கு ஊட்டிய குருநாதனை நீ மதிக்கணும். நித்தம் அந்த குருநாதனுடைய சிந்தனையில இருக்கணும். யோகா பண்ணணும், தியானம் பண்ணணும். தினசரி நித்திய கடனா காலை கடன்களை முடிச்ச உடனே குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபடக்கூடிய வழக்கத்தை கடைப்பிடிச்சுக்கிட்டே வரணும். அப்பதான் உன்னுடைய மனம் திடப்படும். உன்னுடைய மனம் திட மனதோட நீ உட்காந்தீங்கன்னா தான் அங்க உனக்கு நவக்கிரகங்களும் உனக்கு புரிகிற பாஷையில பேசும். நவக்கிரக பாஷையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீ அதுக்கு தகுந்த தகுதியை உனக்கு வளர்த்துக்கணும். சோதிடனுக்கு உண்டான லட்சணம் உன்னிடத்துல இருக்கணும் அப்படிங்கிறார். ஊனப்பா உன் மனதை திடப்படுத்தி. அப்ப முதல்ல ஜோதிடனுடைய மனம் திடப்பட்டிருக்கும். தெளிந்த நீரோடையில தான் உள்ள என்னென்ன இருக்குங்கிறது தெரியும். உத்தமனே ஊழ்வினையை எடுத்து செப்பு. ஏதோ ஜாதகம் சொல்ற சோதிடனுக்கு வருவாய்க்காக இந்த கலை வளர்க்கப்பட்டது அல்ல. ஆண்டவனின் படைப்பில இருக்கக்கூடிய 84 லட்சம் யோனி பேதமுடைய ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்துல உடல் எடுத்த உயிர்கள் அத்தனைக்கும் அதனுடைய முன்வினை பயன்தான் இந்த ஜென்மாவில அதனுடைய வாழ்வியல் சம்பவங்களை நிகழ்த்துகிறது. அதை சொல்றதுதான் ஜோதிடக்கலை. அதைத்தான் இங்க ஊழ்வினை அப்படின்னு சுட்டி காட்டுறார் வள்ளுவர் மாதிரியே. அந்த ஊழ்வினை அதுக்கு தகுந்த ஜீவ அமைப்பு உருவாக்குனவன் பிரம்மா. அப்ப பிரம்மா எழுதிய எழுத்தை நீ ஜோதிடமாக வரைந்து காட்டி அவனுக்கு பலன் சொல்ற. அப்ப முதல்ல உன்னுடைய மனசை தடப்படுத்திக்கணும். கிரக பாசைகளெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கணும். கிரகங்களினுடைய தன்மை, குரு பகவானுடைய நிலைமை, சந்திர பகவான் இருக்கக்கூடிய ராசியினுடைய நிலைமை, அந்த ஜாதகனுக்கு அமைஞ்சிருக்கிற அந்த லக்னத்தினுடைய தன்மை, அந்த லக்னாதிபதியினுடைய நிலைமை எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீ அந்த ஜாதகனுக்கு பலன் சொல்லி அவனுக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிற எச்சரிக்கையை இந்த பாடல்ல நிறைவா தந்திருக்கிறார் ஜோதிடர்களுக்கு. எனவே ஜோதிடனிடத்திலே பலன் கேட்டு வரக்கூடிய மனித ஜீவன்கள் வாங்கி வந்திருக்கிற வரத்தின் தன்மையை தெளிவாக புரிந்து கொண்டு புலிப்பாணி சித்தர் இங்கே வழிகாட்டி உள்ளபடி புலிப்பாணி சித்தரினுடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள் 300லையும் மிக முக்கியமான, அதிமுக்கியமான, அதி தேவையான பாடல்களை மனனம் செய்து வைத்துக் கொண்டு ஜாதகத்தை விரித்தவுடனே அந்த ஜாதகத்திலே இருக்கிற ஊழ்வினை தத்துவங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக இதற்கு முன்னாலே வந்த பதிவுகளிலே சொல்லியிருக்கிறபடி புலிப்பாணி சித்தர் தம்முடைய பாடல்களிலே பாகாக்கி தந்திருக்கிறார். எனவே அவற்றையெல்லாம் தெளிவாக படித்து மனனம் செய்து சரியான பலனை சொல்லி நாடி வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு நல்வழி காட்ட முனைவோமாக என்று கூறி இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.